பெண்ணுறுப்பு வந்து விரிந்து சுருங்கக்கூடிய அமைப்பு. ஒரு குழந்தை தலையே அது வழியாக தான் வருது டெலிவரி அப்போ. மறுபடியும் சின்னதாகி கணவன் உறவு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். பெண்களுக்கு வெஜைனிஸ்மஸ்ன்னு ஒரு பிரச்சனை இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியல. அந்த பெண்களால் உறவு அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. அவங்க உறவில் ஈடுபட மறுக்கலாம், பயந்து போய் ஒதுங்கலாம். முதலிரவுன்னு நாங்கள் வெளிநாடுகளில் போய் இந்த மாதிரி கான்ஃபரன்சஸில், இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ப்ரெசென்ட் பண்ணும்போது யாருக்குமே ஒன்றும் புரியாது. முதலிரவுன்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஹீரோக்களை கல்யாணமே பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க எல்லாரும் இங்கே ஈஸியாக அடிக்கிறாங்க பாருங்கள். அடுத்து பலியாடு வந்து ஒய்ஃபு தான். பெண்களுக்கு பயம் இருக்கும். முதலிரவுன்னா அன்னைக்கு வலிக்கும், அதே மாதிரி ரத்தப்போக்கு இருக்கும்னு பெரியவங்க யாராவது சொல்லுவாங்க. நல்லது செய்கிறோன்ற நோக்கில் சொல்லிடுவாங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கோவிலை கிராமத்தில் முதலிரவுக்கு சென்ற ஒரு கணவன் மனைவி தம்பதியரில் வந்து முதலிரவு அறையிலேயே அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புறுத்தல் செய்து அந்த ஆண் வந்து வெளியேறுகிறார் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. அந்த பெண்ணு உள்ளே போய் பார்க்கும்போது உடம்பு முழுக்க ரத்த காயங்கள்லாம் அந்த இதை பார்க்க முடிகிறது. இந்த சம்பவத்தை கேட்கும்போது ஒரு மருத்துவராக அவங்களுடைய மனநிலை என்ன doctor?
இது வந்து மூன்று விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ள வேணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் 1, ஆண்கள் எல்லோருமே முதலிரவில் ஜெயிச்சு வந்துடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது. நிறைய பேர் வந்து வயகரா போடுற மாத்திரைகள் எங்களுக்கு கொடுங்க, முதலிரவில் வந்து நாங்கள் தோல்வி அடைஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வர்றாங்க. ஒன்று, முதலிரவு வந்து ஒரு போர்க்களம் அல்ல, அது ஒரு ஜெயிக்க வேண்டிய இடமும் அல்ல. அது ஆண்களுக்கு தெரியணும். ஏன்னா ஆண்கள் வந்து அன்றைக்கி எப்படியும் வீரத்தை காட்டிடணும்னு நம்புகிறாங்க. இது வந்து ஆபத்தானது. 95% ஆண்களும் பெண்களும் முதலிரவில் முழுமையான உறவு கொள்ள முடியாது. ஏன்னா பெண்ணுறுப்பு வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்கும். ஒரே நாளில் வந்து முழுமையாக நீங்கள் தாம்பத்திய உறவு கொள்ள முடியாது. நாட்கள் ஆக ஆக ஒரு வாரம் ஒரு மாதம் கூட ஆகும், பெண்ணுறுப்பு விரிவடையும். பெண்ணுறுப்பு வந்து விரிந்து சுருங்கக்கூடிய அமைப்பு. ஒரு குழந்தை தலையே அது வழியாக தான் வருது டெலிவரி அப்போ. மறுபடியும் சின்னதாகி கணவன் உறவு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அதனால் ஆண்கள் வந்து அது ஒரு போர்க்களம் அல்லது வெற்றி காண வேண்டிய ஒரு இடம் அப்படின்ற நம்பிக்கையை விட்டுருங்க, அது தேவையில்லை. இரண்டாவது விஷயம், பெண்களுக்கு வந்து 5% பெண்களுக்கு வெஜைனிஸ்மஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கும். பெண்ணுறுப்பு வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். அது ஒரு சுவர் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஈஸியாக பெனிட்ரேட் பண்ணி sex பண்ண முடியாது. ட்ரீட்மெண்ட்டு கூட தேவைப்படும் அவங்களுக்கு. அப்போது இந்த மாதிரியான ஒரு பெண்ணோட வயகரா மாதிரி மாத்திரையை போட்டு ஒரு ஆண் உறவு கொள்ள முயற்சி பண்ணும்போது அவரால் கொல்ல முடியாது. அவர் பெண்ணுக்கு பயம் அதிகமாகிடும், ரத்தப்போக்கு வரும், வலிக்கும் அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. பயம் அதிகமாகி அவங்க கோஆப்ரேட் பண்ண மறுக்கும்போது ஆணுக்கு சரி அப்படி இன்றைக்கி விட்டுறலாம் இதோட அப்படின்னு இன்னும் அடுத்தடுத்து இரவுகள் டெய்லி வந்துக்கிட்டு தான் இருக்க போகுது, மெதுவாக அப்ரோச் பண்ணலான்ற எண்ணம் வர்றதுக்கு பதிலாக நம்ம அன்றைக்கி வெற்றி அடைஞ்சிடணுன்ற ஒரு வேகத்தோட அவர் வந்து ஒரு டேட் ரேப்பிங்கிற மாதிரி ரேப் பண்ணுற அளவுக்கு பலாத்காரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். ரெண்டாவது, இதுக்கு துணை போகிறது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆபாச திரைப்படங்கள், பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்குறோம். மூன்றாவது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பாலியல் கல்வி. இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாவது இதை பற்றிய ஒரு உடம்பு, அதில் எப்படி தூண்டப்படணும், பல்வேறு உடல்களை பற்றிய அமைப்பு, நிறைய விஷயங்களை இவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் இவர் வந்து உடனே ஒரே நாளில் அது எல்லாத்தையும் முடிச்சணுன்ற வேகத்தோட ஒரு பாய்ச்சலோடு அதை பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெண்ணை பயமுறுத்தி மேலும் சிக்கலாக மாற்றியிருக்க வேண்டாம். இவரால் sex பண்ண முடியலன்னு அவங்க பெண்ணே இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். வெளியே வந்தால் தான் இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால் மூன்று விஷயங்கள். ஒன்று, ஆண்கள் வந்து போர்க்களமாக நினச்சிக்கிட்டு வயகரா போட்டுட்டு ஃபஸ்ட் நைட்டில் போகிறது அபத்தம். இன்றைக்கும் நாங்கள் டெய்லி யாராவது ஒருத்தராவது அந்த கேள்வியை கேட்குறாங்க, எனக்கு வயகரா கொடுங்க ஃபஸ்ட் நைட்டில் sex பண்ணுறதுக்குன்னு. இரண்டாவதாக, பெண்களுக்கு வெஜைனிஸ்மஸ்ன்னு ஒரு பிரச்சனை இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியல. அந்த பெண்களால் உறவு அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. அவங்க உறவில் ஈடுபட மறுக்கலாம், பயந்து போய் ஒதுங்கலாம். ஆண்கள் அடுத்து வெறி கொண்டு அவங்கள அடிக்கிறது, உதைக்கிறது. இவர் வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம், ஒருவேளை விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த பொண்ணு கோஆப்ரேட் பண்ணலன்னு அடித்து உதச்சி காயப்படுத்தியிருக்கலாம், இல்லை பலாத்காரம் பண்ணுற முயற்சியில் காயம்பட்டிருக்கலாம். அது இன்னும் போக போக தான் தெரியும். மூன்றாவது வந்து நமக்கு வாழ்நாள் ஃபுல்லாக இரவுகள் இருக்குது. பொறுமையாக அமைதியாக தாம்பத்திய உறவு வச்சுக்கலாம். அப்படி சிக்கல் இருந்தால் நாம் இந்த உலகத்தில் தனியாக இல்லை, அதை சரி பண்ணுறதுக்கான நிபுணர்கள் இருக்காங்க, மருத்துவர்கள் இருக்காங்க. அதனால் இதை முற்றிலும் சரி பண்ண முடியும். இந்த மூன்று விஷயங்களும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். குறைந்தபட்சம் திருமணமாகக்கூடிய தம்பதிகளுக்கு திருமணத்துக்கு முன்பு சொல்லித்தரணும். திருமணத்துக்கு நம்ம கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம். ஆனால் நம் உடல்களை பற்றி திருமணத்திற்கான என்ன தேவைன்றதை பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு பிளம்பர், ஒரு எலக்ட்ரீஷியன் எந்த வேலைக்கும் ஒரு அடிப்படையான தகுதி சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. ஒரு எலக்ட்ரீஷியன் ஒன்றுமே தெரியாமல் போய் கை வச்சாருன்னா ஷாக் அடித்து விழ வேண்டிதான். ஆனால் திருமணத்துக்கு மட்டும் வயசானால் ஒன்றே ஒன்று போதும், வேறு எந்த தகுதியுமே வேண்டாம். அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு ரூம்குள்ளே விட்டுறோம். அதில் தான் இந்த மாதிரி ஷாக் அடித்து எலக்ட்ரீஷியன் உலகிற கதை தான் இது. அவங்களுக்கு ஒரு அடிப்படையான தேவையான அளவுக்காவது கொடுக்கணும். நாம் என்ன நினைக்கிறோன்னா, அந்த பெண்ணுக்கெல்லாம் செக்ஸை பற்றி எதுவுமே தெரியக்கூடாது திருமண நாள் வரைக்கும். பையனும் எதுவும் தெரியாமல் இருக்கணும். ரொம்ப அப்பாவிகளாக பாலியல் ஆர்வம் இல்லாதவர்களாக இருக்கணும். தாலி கட்டி முடித்த உடனே பாலியல் நிபுணர்களாக அவங்க ரெண்டு பேரும் மாறிடணும். அற்புதமான ஒரு அப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய sex அவங்க பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இது சாத்தியம் இல்லைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம இதை தான் எல்லாருமே திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருக்கோம். வயதுக்கேற்ப ஒரு பாலியல் கல்வியை நம்ம கொடுக்க வேண்டியது அவசியன்றது இந்த நிகழ்ச்சியிலேருந்து நமக்கு தெரியுது.
இந்த நிகழ்வை மையப்படுத்தி நீங்கள் இந்த கருத்துக்களை சொல்கிறீங்க doctor. ஆனால் அடிப்படையில் நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, முதலிரவு வந்து எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா இங்கே வந்து நிறைய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தெரியல அப்படிங்கிறாங்க. அப்போ முதலிரவை பற்றிய புரிதல் அல்ல அதனுடைய முக்கியத்துவம் அப்படின்னு ஏதாவது இருக்குதா doctor?
அதில் எந்த முக்கியத்துவம் இல்லைன்றது தான். அதாவது முதலிரவுன்னு நாங்கள் வெளிநாடுகளில் போய் இந்த மாதிரி கான்ஃபரன்சஸில் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ப்ரெசென்ட் பண்ணும்போது யாருக்குமே ஒன்றும் புரியாது. முதலிரவுன்னா என்னென்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அங்கெல்லாம் ரெண்டு பேரை ஒருத்தர் ஒருத்தர் யாருன்னு தெரியாத ரெண்டு பேரை ஒன்றா சேர்த்து ஒரு ரூம்குள்ளே அடைச்சி அன்றைக்கிருந்து இரவு ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறது இல்லை. அவங்க வந்து ஒருத்தரை ஒருத்தர் அறிந்து கொண்டு டேட்டிங், அதே மாதிரி அவங்க இணைந்து காதல் புரிந்து புரிந்து கொண்டு அப்புறம் கல்யாணத்தில் இறங்குறாங்க. அப்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் அங்கே இல்லை. இந்த முதலிரவுன்ற கான்செப்டே வந்து ஒரு சரியான விஷயம் அல்ல. ரெண்டு அந்நியர்களை வேறு வேறு சூழல், வேறு வேறு மனநிலை, வேறு வேறு கலாச்சாரம், வேறு வேறு நடவடிக்கை, ஒருத்தர் செய்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு அருவருப்பாக இருக்கலாம், அசிங்கமாக கூட தெரியலாம். அப்போ அந்த மாதிரி வேறு வேறு சூழலில் வளர்ந்து ரெண்டு பேரை கொண்டு போய் ஒரு ரூம்குள்ளே பூட்டிட்டு நீங்கள் sex பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதே ஒரு பலாத்காரம் தான். அதை நம்ம வழி வழியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் அந்த விஷயத்தை நம்ம மாற்ற முயற்சி பண்ணணும். அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து ஒருத்தர் உணர்வை ஒருத்தர் மதிக்கணுன்ற ஒரு உணர்வை ரெண்டு பேருக்கும் இருக்கணும். அப்போது அந்த பெண்ணினுடைய உணர்வுகளை மதிக்கணும்னு இவருக்கு தெரிஞ்சிருந்தால், இவர் என்ன வேகமாக உள்ளே போயிருந்தாலும் ஓரளவுக்கு அவங்க பயப்படுறாங்க, இல்லை கோஆப்ரேட் அவங்களால பண்ண முடியலன்னு தெரியும் போது இவருடைய விருப்பங்களை ஸ்லோ பண்ணிவிட்டு வேறு முறைகளில் ரெண்டு பேரும் தொடுறது, தழுவுறது, பேசுகிறது, சுய இன்பத்தை மாற்றி மாற்றி கூட பண்ணிவிட்டு எளிமையான முறையில் ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணிடலாம். ஆனால் இது ஒரு வேகமாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் முதலிரவு மாப்பிள்ளை வெளியே வந்துட்டு அவரை போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு சிக்கலான நிகழ்வாக இதை மாறி இருக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது.
ஓகே, முதலுறவை பற்றிய புரிதலை வந்து முதலுறவு அப்படிங்கிறதே அபத்தமானது அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு உளவியல் மற்றும் பாலியல் மருத்துவம் சார்ந்து நீங்கள் சொல்றதுனால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இதை குறித்த புரிதல் வந்து பெற்றோர்களுக்கு இருக்கணும்ல. இப்போ கூட ஊடகங்களில் வந்து பார்க்குறோம், சினிமாக்களில் பார்க்குறோம், நல்லா ஆடை அணிஞ்சிட்டு உள்ளே போகிறாங்க, காலையில் வரும்போது கலைஞ்சிருக்குதா, அதுதான் நம்முடைய அடையாளம், பரவாயில்ல பொண்ணு மாப்பிள்ளை மனசு குணம் நடந்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க முடியுது. இப்போ பெற்றோர்கள் மனநிலை மாற வேண்டிய கட்டாயம் இருக்காங்க.
கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் மாறணும். அந்த காலத்துலலாம் ஒரு ஒயிட் ஷீட்டை விரித்து, இப்போ சமீபத்தில் இந்த படத்தில் கூட அதெல்லாம் வந்தது. அதில் வந்து ரத்தக்கரை இருக்கா, இருந்தால் தான் அந்த பெண்ணு கண்ணு பெண்ணு, இதெல்லாம் ரொம்ப பிற்போக்கு. இது பிற்போக்குன்னு நம்ம சொன்னாலும் டயானா சார்லஸ் திருமணத்தில் இது நடந்தது. மிகப்பெரிய பிரிட்டிஷ் அரசிக்கே மிகப்பெரிய கண்டனங்கள் போச்சு.
ஓ ஓகே,
அடுத்து அவங்க உஷாராயிட்டாங்க. அடுத்து அவங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கும்போது அவர் பிரின்ஸ், அடுத்த பிரின்ஸுக்கு கல்யாணம் பண்ணும்போது இந்த விஷயமே வெளியே வராமல் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க இந்த டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது வெளியவே ஒரு ட்ரேஸ் கூட வெளியே வராமல் பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா டயானாவுக்கு 18 வயசு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது சார்லஸ் 25-30 வயசுக்கிட்ட இருந்தார். அவங்க திருமணம் பண்ணும்போது டயானாவுக்கு இந்த பரிசோதனை பண்ணி அது பத்திரிகையில் எல்லாத்துலேயும் ஃப்ளாஷ் ஆகி கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாச்சு. இந்த வழக்கம் இந்தியாவிலையும் பல இடங்கள்லையும் பல்வேறு விதமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாமே மாறணும். ரெண்டு பேரும் நண்பர்களாக பழகணும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா 2 வருடங்கள் பழகணும் ஒருத்தங்க நல்ல திருமணத்துக்கு முன்பாகவே, திருமணத்துக்கு அப்புறமும்.
ஆஃப்டர் மேரேஜ் கூட. ஓகே ஓகே,
திருமணத்துக்கு முன்பு நல்லா கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு நல்லா பழகணும். அவர் வந்து ரொம்ப அடிக்கிறாரு, மிரட்டுறாரு, நம்மளும் அடிக்க வேண்டியதில்லை. இப்போ வர்றோம், பைக்கில் வர்றோம், ஒருத்தர் சைக்கிளில் கிராஸ் பண்ணுறாரு, இறங்கி நின்று அவனை அடித்தாருன்னா நமக்கு பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கும், ஆனால் நாளைக்கு நம்மளை வீட்டில் வந்து நம்மளை அடிப்பார் ஏதாவது சின்ன தப்புக்கு. ஹீரோக்களை கல்யாணமே பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க எல்லாரும் இங்கே ஈஸியாக அடிக்கிறாங்க பாருங்கள். அடுத்து பலியாடு வந்து ஒய்ஃபு தான். அதே மாதிரி ரொம்ப ரஃப்பாக இருக்கிற பெண்களும் இதே பிரச்சனை தான். சின்ன விஷயங்களுக்கு கோவப்பட்டு அவங்க கடுமையாக அந்த சூழலையே நாசமாக்கிடலாம். திருமணம் உறவு என்பது ரெண்டு கண்ணையும் திறந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் நல்லா ஆட்களை தெரிந்துக்கிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணணும். கல்யாணத்துக்கு அப்புறம் பாதி கண்ணை மூடிக்கணும். சின்ன சின்ன தவறுகள் இருக்கத்தான் செய்யும். அப்பழுக்கற்ற ஒரு மனிதராக நாமளும் இருக்க மாட்டோம், நம்ம கல்யாணம் பண்ணுற பொண்ணோ பையனோ இருக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, பாதி கண்ணை மூடிக்கிட்டு நல்லா வேலை செய்கிறார், நல்ல பையன் அப்படி இப்படின்னு சொல்லி ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிவிட்டு, அது சொல்ல கல்யாணம் பண்ண மறுநாள்லேருந்து இது தப்பு அது தப்பு, நம்பிட்டேன், இதாச்சு, மோசம் போயிட்டேன், இந்த மாதிரி பண்ணுறது வந்து ஒரு தவறான போக்கு. இதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கல்யாணத்துக்கு முன்னால் பார்க்க வேண்டியதை கல்யாணத்துக்கு பின்னால் கண்ணை விரித்து வச்சுட்டு பார்ப்பாங்க. அவர் டூத் பேஸ்ட்டை மூட மாட்டார், துண்டை அப்படி தரையில் போட்டு போகிறாரு, இதை எடுத்த இடத்துல வைக்க மாட்டாருன்னு இப்படி புகார் ஆரம்பிச்சிடுவாங்க. ரெண்டு பேருமே ஆளாளுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அப்போது கல்யாணத்துக்கு முன்னால் பார்க்க வேண்டியதை கல்யாணத்துக்கு பின்னால் நம்ம எல்லாம் பார்த்து சண்டைகளை ஆரம்பிச்சிடும். எந்தவித புரிதலும் இல்லாமல், மனித உறவுகள் பற்றிய பல்வேறு புரிதல் இல்லாமல் இவங்க ஃபஸ்ட் நைட்டுக்குள்ளே போகும்போது தான் ஃபஸ்ட் நைட்லேருந்தே விவாகரத்து அப்படின்னு சொல்லி வெளியே வர்றாங்க. அல்லது ஒரு வாரத்தில் ஹனிமூன் போயிட்டா, ஹனிமூன் போன இடத்துலேருந்து திரும்பி வரும்போது விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி நேராக வந்து அப்ளை பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த உறவுகளை பற்றிய தெளிவு, sex பற்றிய ஒரு போதுமான அளவுக்கு அவங்களுக்கு நாலெட்ஜு இதெல்லாம் வேணும். பெற்றோருக்கு இதை பற்றிய புரிதல் வேணும். ஜாதகம் பார்க்குறதுக்கு பதிலாக இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் பழகி ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொண்டு அப்புறம் திருமண உறவுக்குள்ளே போகணும் அப்படின்றத கண்டிப்பாக கட்டாயமாக்கணும்.
ஸோ முதலிரவு இந்த போன்ற விஷயங்களை பார்க்கும்போது பாதிக்கப்படுறது பொதுவாக பெண்களாக இருக்கிறாங்க, பெண்கள் தான் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்னும் போது பெண்கள் எப்படி doctor அவங்கள வந்து பாதுகாத்துக்கிறது?
பொதுவாக வந்து பெண்களுக்கு பயம் இருக்கும். முதலிரவுன்னா அன்னைக்கு வலிக்கும், அதே மாதிரி ரத்தப்போக்கு இருக்கும்னு பெரியவங்க யாராவது சொல்லுவாங்க. நல்லது செய்கிறோன்ற நோக்கில் சொல்லிடுவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னால் சொல்லலாம், அன்னைக்கு காலையில் சொல்லலாம், தோழிகள் யாராவது சொல்லலாம். இது தவறானது. இது கடுமையான மன உளைச்சலை பெண்களுக்கு பயந்து போயிடுவாங்க. 100 பேர் இருந்தாங்கன்னா ஒரு 2-3 பேருக்கு இது பயமாகி பிரச்சனை நோயாக மாறிடும். அங்கே போகாத, நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு நண்பரை பார்க்க போகிறோம், இல்லை ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், அங்கே போனால் இந்த ஆள் இப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நுழைஞ்சாலே அடிப்பார் அந்த ஸ்டேஷனுக்குள்ளே போனால் அப்படின்னா நீங்கள் போகவே பயப்பட்டுக்கிட்டு தான் போகணும். ஏன்னா அவங்களுக்கு போகிறதுக்கு முன்னாலே நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போட பயத்தோடு போக ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு காரணம் இருக்கலாம். அவர் வந்து கொஞ்சம் துன்புறுத்துறாருன்னா அந்த பெண் வந்து தயக்கம் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வந்துடலாம். ஏன்னா அவங்க சொந்தக்காரங்களாம் வெளியே தான் இருந்திருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு வெளியே வந்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து வெறிகொண்டு தாக்கி அந்த பெண்ணை அடித்து உதச்சி இருக்கலாம். அது என்ன நடந்ததுன்னு சரியாக யாருக்கும் தெரியல. அந்த பெண்ணால் கோஆப்ரேட் பண்ண முடியல, பயந்து ஒதுங்கிறத பார்த்துட்டு இவருக்கு கோபம் அதிகமாகி sex தூண்டுதலை தவிர அடித்து உதச்சிருக்கலாம். கரெக்டாக என்ன நடந்ததுன்றது இன்னும் துல்லியமாக தெரியல. ஏன்னா இது sex மேட்டர்ன்றதுனால பத்திரிகையிலையும் டிவிக்களையும் நேரடியாக சொல்கிறதுல சிரமங்கள் இருக்குது. ஆனால் அந்த பொண் கோஆப்ரேட் பண்ணலன்னு சொல்லி அவர் கோபமாகி பிராண்டி இருக்கலாம், பலாத்காரம் பண்ண முயற்சி இருக்கலாம், அடிச்சிருக்கலாம். அப்போ அந்த பெண் வந்து ரூமை விட்டு டக்குன்னு வெளியே வந்துடணும். எல்லோரும் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டால் அங்கே வந்து இவர் எதுவும் பண்ண முடியாது, மற்றவங்க இருக்கிறாங்க, மிரட்ட முடியாது, துன்புறுத்த முடியாது. இதை கண்டிப்பாக பெண்கள் பண்ணணும். பெண்கள் கொஞ்சம் அசர்ட்டிவாக இருக்கணும். தைரியமாக தவறுகள் நடக்கும்போது எதிர்த்து நிற்கிறதுக்கு நோ அப்படின்னு ரொம்ப சத்தமாக சொன்னாலே ஆண்களால் ப்ரோக்ரஸ் ஆக முடியாது. நிறைய பெண்களுக்கு அது தெரியாது. பெண்கள், குழந்தைகள் யாராவது நம்மளை அப்யூஸ் பண்ணுறாங்க செக்ஷுவலானா நோ அப்படின்னு சத்தமாக சொன்னோன்னா அந்த முன்னேறி அவங்க அந்த பெண்ணை துன்புறுத்துகிறவங்களுக்கு அல்லது தவறாக நடந்து கொள்கிறவர்களுக்கு அவங்களால பண்ண முடியாது, கொஞ்சம் தயங்கிடுவாங்க. அது ஒரு இன்னேட் நேச்சர் அது. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த பொண்ணு நேராக கதவை திறந்து வெளியே வந்திருக்கலாம். அதுக்கு என்ன உள்ளே நடந்தது என்பது தெரியல. பெண்ணும் தயக்கத்தோடு இருந்திருக்கலாம், இல்லை பெரிய சண்டை உள்ளே நடந்திருக்கலாம். என்ன நடந்தது உள்ளே அப்படின்றதுல பெண்கள் கண்டிப்பாக தங்களை தற்காத்து கொள்ள எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு உள்ளே போகணும். அதுதான் ஒரு அன்வான்ட் கணவனே ஆனாலும் அந்த பெண் விரும்பலை அப்படின்னா ஒரு பலாத்காரமாக உறவு கொள்வது என்பது சரியான விஷயம் அல்ல, அது தவறு, கண்டிப்பாக தவறான விஷயம்.
நீங்கள் சொன்னது வந்து சட்டத்தில் கூட நம்ம நிறைய முறை நீதியரசுக்கெலாம் சொல்லியிருக்கிறாங்க. யாராக இருந்தாலுமே திரைப்படங்களை ஒரு சில திரைப்படங்களை காமிச்சிருக்கிறாங்க. சொந்த நம்ம கணவராக இருந்தாலுமே கூட நம்ம உரிமைக்கு மீறி விருப்பத்துக்கு மீறி பண்ணாங்கன்னா அது சட்டத்திற்கு புறம்பானதான் சொல்லியிருக்கிறாங்க. இறுதியாக ஒரு கேள்வி doctor, indian சமூகத்தில் வந்து இந்த முதலிரவு அப்படிங்கிறத வந்து ஒரு வழக்கமாக்கிட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு அறிவியல் ரீதியாக அதில் வந்து ஒரு அபத்தமானதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு கணவன் மனைவி உறவு கொள்வதற்கான கால அவகாசம் 2 நாட்கள் பழகணும் அப்படின்னா அவங்க எப்படி தன்னை தயார்படுத்திக்கணும்? ஒரு முதல் இரவு அப்படிங்கிறது எப்படி தயார்படுத்திக்கணும் அவங்க?
ஒன்று வந்துங்க, ரெண்டு பேருமே பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு பெண்ணுறுப்பு இறுக்கமாக இருக்கும். அதே நேரத்தில் ரிவர்ஸாக கேள்வி வைப்பாங்க, நான் முதல் இரவில் போனேன், ஈஸியாக sex பண்ணிட்டேன், என் பெண் வந்து கன்னிப்பு இல்லையா, ஏதாவது தவறான பழக்கம் இருக்குமான்னு கேட்குற ஆண்களும் இருக்காங்க. பெண்ணுறுப்பு வந்து இப்படி தான் இருக்கும்னு ஃபிக்ஸடாக எதுவும் ஆர்டரில் இருக்காது. சில நேரம் 5% பெண்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும், யாரும் பக்கத்தில் போயினா கூட அவங்க குதிச்சு ஓடுற மாதிரி இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கு சாதாரணமாக இருக்கலாம், ஒரு 4-5 நாளில் sex பண்ண முடியும். ஒரு சில பேருக்கு எளிமையாக அன்றைக்கே sex பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம்.
ஆண்களுக்கும் விரைப்புத்தன்மை நல்லா இருக்கும்னு இல்லை, அந்த பதட்டத்தில் களைப்பில் எல்லாம் நாள் ஃபுல்லாக வரவேற்பு, திருமணம், சடங்குகள் எல்லாம் முடிஞ்சு நைட்டு கடைசியில் 11 மணிக்கு உள்ளே தள்ளி விடும்போது அவரால் செக்ஸுக்கு ரெடியாக இருக்க முடியுமா? விரைப்புத்தன்மை முழுமையாக இருக்கலாம், இல்லாமல் போயிடலாம், இல்லை அந்த பெண்ணை தொட்ட உடனே விந்து வந்துடலாம். அரை மணி நேரத்தில் முதலிரவுலேருந்து வெளியே வந்து பொண்ணு எல்லாம் அந்த மாதிரி டைவர்ஸ் கேட்ட பெண்கள்லாம் இருக்காங்க. இவர் ஆம்பளை இல்லை, இவர் வந்து பிரச்சனை ஆகிடுச்சு, இவருக்கு செக்ஸ் பண்ண முடியலன்னு. அந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே ஒரு தவறான எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். அப்போது ஒரு சரியான விஷயங்களை இவங்களுக்கு சரியாக சொல்லி தரும்போது இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து தவறாக இருக்காது. அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன், முதலிரவுலே வீரனாக காட்டினோன்னு ஆண்கள் நினைக்கிறதும், பெண்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆண்கள் வந்து முதலிரவுலே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதும், செய்யலைன்னா அவர் ஆண்மை இல்லாதவர் நினைக்கிறதோ, பெண்கள் ரொம்ப பயப்படுறது முதலிரவுன்னா அது ஏதோ ரத்தம் போகும் வலிக்கும்னு பயப்படுறதோ, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டு இயல்பாக அவங்க ரெண்டு பேரும் பழகலாம். அன்னைக்கு பேசலாம் நிறைய விஷயங்களை. அதை தவிர முத்தமிடுதல் அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அவங்க பண்ணலாம். அவங்களால முடியும். அன்றைக்கி ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணாங்க, ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கன்னா அடுத்த லெவலுக்கு தாம்பத்திய உறவுக்கு முயற்சி பண்ணலாம். பொதுவாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாது. ஆனால் அது ஒன்றும் தப்பாக தெரியாது, ஒரு புது அனுபவம் அது. அதனால் அது தப்பாக தெரியாது. அதோடு அவங்க வந்து அந்த இரவை முடிச்சுக்கலாம்.
நிச்சயமாக doctor, இப்போ இந்த சம்பவம் குறித்தும் முதலுறவை எப்படி அணுகணும், indian சமூகம் எப்படி இருக்குது, இதுக்கான வழிவகைகள் என்ன அப்படிங்கிற உங்கள் திருவள்ளுவர் குறித்தும் பகிர்ந்திருந்தீங்க. ரொம்ப நன்றி doctor.
நன்றி.